أشهد أن محمدا رسول الله.
மகள கல்யாணம் நடக்க போகுது, ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நான் இறக்கமா சொல்றேன், பதுவா செய்ய இல்லை, பதுவா செய்ய இல்ல. கல்யாணத்துக்கு செலவழிக்கிறீங்க பச்சை ஹராமான பணம், ஆடம்பர கல்யாணம். எல்லாருக்கும் சொல்றேன், மார்க்கத்தை படித்து படித்தவன் என்ற அடிப்படையில சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். படித்த குர்ஆனையும் ஹதீஸையும் ஷாஹிதாக வைத்து சொல்றேன். எந்த கல்யாணத்துல வீண் விரயம், என்ன வீண் விரயம், அனாவசிய செலவு எந்த கல்யாணத்துல நடக்குதோ அந்த கல்யாணத்துல பங்கெடுப்பதும் ஹராம். கல்யாணத்துல பங்கெடுப்பதும் ஹராம். செய்வது மட்டும் ஹராம் இல்ல, கீபத்து பேசுவது ஹராம் என்றா கீபத்தை கேட்கிறதும் ஹராம். இன்றைக்கு பார்த்தா மார்க்கம் ஒரு ஃபேஷன் ஆகிட்டு வாப்பா. மார்க்கம் ஃபேஷன். என்ன ஃபேஷன்? அபாயா உடுத்து பேஸ் கவர் பண்ணிக்கொண்டு பேசி இஸ்லால் உட்கார்ந்து போட்டோ எடுக்கிற காலம் இது. முஸ்லீம்களுடைய கல்யாணம் சம்பாதிக்கிறதுல மட்டுமல்ல ஹராம் ஹலால், செலவழிக்கிறதுல ஹராம் ஹலால் பாருங்கோ. நிக்காஹ் என்ற பேர்ல, திருமணம் என்ற பேர்ல என்ன அட்டகாசத்தை செய்தோம் நாங்கள். மரதோட்டி கல்யாணம், இதெல்லாம் உங்களோட ஊரில் உள்ள சர்வசாதாரணமான அம்சங்கள். இந்த கல்யாண சாப்பாடுகள் சாப்பிடுவது கூடாது. அது குடும்பத்தில் உள்ளாக்கள் சாப்பிடட்டும். ஒரு கல்யாண வீடு, நாளைக்கு ஒரு புள்ளைய நாங்க வழியனுப்பிருக்கிறோம், அந்த புள்ள நிக்காக செஞ்சு போகுது, குடும்பம் சேர்ந்து இருக்குது, பரிசு இல்லாம சாப்பிடட்டும். இது ஊரை கூப்பிட்டு என்ன பேரு? மலதோண்டி கல்யாணம். உங்களுக்கு தெரியுமா அந்த மலதோண்டி கல்யாணம் ரகசியம் என்று சொல்லி? அதுக்கு பேரு வச்சுக்குது மலதோண்டி கல்யாணம். மலதோண்டி போன்ற கல்யாணம் அல்லது. அதனுடைய வரைவிலக்கணத்தை பிரட்டி பாருங்க. தமிழ் இந்துக்களுடைய கலாச்சாரத்துல அது சேவரிக்கிற கல்யாணம். அது நான் வெட்கப்பட வேண்டிய அவசியம் அல்ல, உண்மையை சொல்லணும். ஒரு பெண் நாளைக்கு நிக்காக திருமணம் முடிச்சு போறாள், ஒரு பெண் கணவனுடைய வாழ போறாள், அதுக்காக வேண்டி அவள் ஆயத்தப்படுத்தி, இதுக்கு அரபுல சொல்றது இஹ்தாத் என்று சொல்லி. இஹ்தாத். ஒரு கணவன் வெளியே போய்த்திருக்கிறாரு, வெளியே போயிட்டு அவரை வீட்டுக்கு போக வந்து மார்க்கம் சொல்லுது, வீட்டுக்கு திடீரென்று போகக்கூடாது, கணவன் அறிவித்து விட்டு போகணும். ஏன் அறிவித்துட்டு போகணும்? மாப்பிள்ளை ரெடி ஆகணும். எதுக்கு? மனைவி ரெடி ஆகணும். எதுக்கு? மாப்பிள்ளைய வரவேற்கிறதுக்கு. எப்படி ரெடியாகிறது? உலமாக்கள் இருக்கிறாங்க, உலமாக்கள் கேட்டுக்கோங்க, இருக்கக்கூடிய கிதாபுகள் இருக்கிறது. இஹ்தாத் என்று பாடம் உண்டு. ஒரு மாப்பிள்ளைக்கு கணவன் கணவனை வரவேற்பதற்கு மனைவி எப்படி ஆயத்தமாகணும்? இதுக்கு பேர் வச்ச மலதோண்டி கல்யாணம். அந்த மலதோண்டி போன்ற விஷயம் அல்ல, அந்த வேற விஷயம் நடக்குது. இதுக்குத்தான் நாங்க சாப்பிட போறது, இதுக்குத்தான் நாங்க சகம் வைக்கிறது.
இதுக்குத்தான் ஊர்ல பெரிய நோட்டு பெரிய காலடிச்சு பங்கு. இதெல்லாம் எப்ப நாங்க நீங்க செய்ய போறோம்? தீனுடைய பேர்ல செய்த அட்டகாசங்கள் இது, தீனுடைய பேர்ல செய்த மாறுபாடுகள் இது. இதை நிறுத்துங்கோ. அதுக்காக நான் சொல்ல இல்ல, பெண் வீட்டுல சாப்பாடு வைப்பது கூடாது சொல்லி. ஒரு பொண்ண வாப்பா மகள் என்ன செய்யறான்னு சொன்னால், ஒரு வீட்டுல சாப்பாடு வைக்கிறா, கூப்பிடுறாங்க, மாப்பிள்ளை வந்துட்டாங்க, மகள் வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கிறா, எல்லாரும் வாங்கலை சந்தோஷமா சாப்பிட்டு போறதுக்கு சாப்பிடு. இதுக்கு வேற பேர் வைக்கவா? நம்ம பணம் எப்படி வந்து வந்துச்சதோ, பணம் வாரத்துக்கும் ஒரு மார்க்கம் இருக்கிறது, அந்த பணம் போறதுக்கும் ஒரு மார்க்கம் இருக்கிறது. இந்த பணம் எப்படி போக போகுது? இன்றைக்கு முஸ்லீம்களுடைய பணம் என்ன மன்னிச்சவங்க நான் சொல்றதுக்கு, எங்களை சமூகத்தில தொண்ணூத்தி ஐந்து வீதமானவங்க வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்றாங்க. ஒரு அஞ்சு வீதம் சின்ன ஒரு கும்பல், சின்ன கை விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு கும்பல் செய்யற அட்டகாசம், அவங்க போடுற கூத்து, அவங்க போற வாகனம், அவங்களோட டாம்பீகம், அவங்களோட லக்ஷரி, அவர்களுடைய கல்யாணம், அவர்களுடைய பார்த்தா மாற்று மாற்றம் நினைக்கிறாங்க இவன்கிட்ட மிச்சம் காசிக்குன்னு சொல்லி என்ன செய்யறாங்களோ தெரியாது சொல்லி. மிக விடயமாக சொல்றேன், படித்த குரானையும் ஹதீஸையும் சாஹிதாக வைத்து சொல்றேன், இப்படிப்பட்ட கல்யாணங்களை பங்கெடுப்பது ஹராம். எப்படி ஹராம் இது? சூரத்துல் ஃபுர்கானுடைய ஆயத்து இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا. சொல்லி போட்டு சொல்றான், وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ. எந்த இடத்துல பாவம் நடக்குதோ அந்த இடத்துல அவங்க ஹாஜராக மாட்டாங்க, அந்த இடத்துக்கு அவங்க பிரசன்ட் ஆக மாட்டாங்க, அந்த இடத்துக்கு அவங்க போக மாட்டாங்க. எங்கட எங்கட மக்களுக்கு விளங்குதில்லை. சுபஹானல்லாஹ், சில கல்யாணங்கள்ல அல்லாஹ்வுடைய கிருபை நான் சொல்லுகிறேன், இதுவரைக்கும் அப்படிப்பட்ட எந்த கல்யாணத்திலையும் பங்கெடுத்தில்லை, எந்த கல்யாணத்திலையும் பங்கெடுத்தில்லை. அல்ஹம்துலில்லாஹ், தைரியத்தோட சொல்றேன், வாழ்க்கையில கொண்டு வாங்க பொலிசி, அந்த கல்யாணம் தேவையில்லை. வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர், எந்த இடத்துல பாவம் நடக்குமோ அந்த இடத்துக்கு நாங்க போக மாட்டோம். இன்னைக்கு என்னங்க, இஸ்தாதில் உட்கார வச்சிர பொன், நீங்க யோசிங்க பாப்போம், கல்யாண கார்டு அடிச்சிருக்கிறது, ராவுக்கு ஏழரை மணிக்கு சாப்பாடு வாங்கோ, பொண்ணு பொண்ணை ரெடியாக்கி, அந்த பெண்ணை புது பொண்ணை ரெடியாக்கி உடுப்பாட்டி அனுப்பியிருக்கிறாங்க உஸ்தாதுக்கு. நீங்க கை உள்ளத்துல கையை வச்சு கேட்டு பாருங்க பாப்போம், அந்த பெண் மகரிப் தொழுதிருப்பாளா? மகரிப் தொழுதிருப்பாளா?
தொலை சான்ஸ் இல்ல. ரெண்டு மணிக்கு கேட்டிப்பாங்க பொண்ணு உடுப்பாட்டுறதுக்கு, எங்களுக்கு ரெண்டு மணிக்கு பொன் வேணும். உடுப்பாற்ற இவ்வளவு நாள் உடுப்பாற்ற உம்மா, இப்ப இந்த குடுப்பாற்ற உம்மா வல்ல, இந்த குடுப்பாற்ற நன் முஸ்லிம். ஒரு முஸ்லிமான ஒரு முஸ்லிமான பெண்ணுக்கு ஒரு நன் முஸ்லிமுடைய நன் முஸ்லிமுக்கும் இடையில அவுரத் என்ன? ஒரு முஸ்லிமான பெண்ணுக்கும் ஒரு முஸ்லிம் அல்லாத பெண்ணுக்கும் இடையில உள்ள அவுரத் என்ன? என்ன அவுரத்? உலமாக்களே சொல்லிக் கொடுங்கோ, உலமாக்களே சொல்லிக் கொடுங்கோ. ஒரு பெண்ணுக்கும் பெண்ணுக்கும், ஒரு முஸ்லிமான பெண்ணுக்கும் ஒரு முஸ்லிமான பெண்ணுக்கும் அவுரத் என்ன? ஒரு முஸ்லிமான பெண்ணுக்கும் ஒரு முஸ்லிம் அல்லாத பெண்ணுக்கும் இடையில உள்ள அவுரத் என்ன? ஒரு பயான் செய்யலும் கல்யாணம் என்ற பேரில் நடைபெறக்கூடிய பாவங்கள், திருமணம் என்ற பேரில் நடைபெறக்கூடிய அட்டகாசங்கள். எல்லாரும் கடைசிக்கு டிவோர்ஸ் ஆனோடனே டிவோர்ஸ் ஆயிட்டு தலாக் ஆயிட்டு, தலாக்காக இருக்குமா? டிவோர்ஸ் ஆகாம இருக்குமா? எத்தனை பேர் ஏங்குறாங்க, எத்தனை பேர் ஏக்க கண்ணி மடிக்கிறாங்க, எத்தனை பேருடைய வாயால மதுவா வருகிறது. தேவதானா? அன்புக்குரிய சகோதரர்களே, ரெண்டு மணிக்கு கொடுத்துட்டாங்க, ரெண்டு மணிக்கு கேட்கிறாங்க, ரெண்டு மணிக்கு வேணும். ஒத்தன் கேட்டிப்பான் உடுப்பாட்டுறதுக்கு, இன்னும் ஒத்தன் கேட்டிப்பான் போட்டோ பிடிக்கிறதுக்கு. போட்டோ பிடிக்கிறது என்ன போட்டோ? பீச்ல கொண்டு பிடிச்ச போட்டோ. யாரு இந்த போட்டோ பிடிக்கிறது? எல்லாம் முஸ்லீம் ஆக்களா? அவன் வைத்து இப்படி என்றான் அப்படி என்றான். நீங்க கேட்கிறோம் எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லியா? அவங்க சொல்றாங்க இப்படி இருந்தா இங்க இங்க அங்க பாருங்க, இங்க பாருங்க. இவ்வளவு நாள் கைப்படாம கைப்படாம மற்றவன் பிடிபடாம வளர்த்த புள்ளைய நிக்காஹ் என்ற பேர்ல கொடுக்கறதுக்கு அந்நிய வந்த கையில கொடுக்கிற ரெண்டு மணிக்கு கூட்டிட்டு போவோம். இங்க சரி கூட கொஞ்சம் பேர் பீச்சுக்கு கூட்டி போயிட்டு அங்க பீச்ல முடிச்சிட்டு கார்டன் கார்டன்ல முடிச்சிட்டு வேற எங்கேயாவது முடிச்சிட்டு எல்லாம் முடிச்சிட்டு சுபஹானல்லாஹ் உடுப்பாட்டி கூட்டிட்டு வாழ இப்ப கூட்டிக்கிட்டு வார உடுப்பாட்டி உடுப்பாட்டுறதுக்கு கொடுத்தோம். அப்ப கொஞ்சம் யோசிங்க பாப்போம். அன்றைக்கு ராவைக்கு வாழ்க்கை ஆரம்பிச்ச போறாங்க. எல்லாரும் பேச்சு பாரக் அல்லாஹு லக்குமா வபாரக் அலைக்குமா துவா செய்றோம். அன்றைக்கு தொழுகே தொழுது இல்ல. என்னங்க பரக்கத்து வாழ்க்கையில? அன்றைக்கு தொழுகே வாழ்க்கையில தொழுது இல்ல. மகரிப் தொழுவும் இல்ல, அசர தொழுவும் இல்ல. அன்றைக்கு கேமராக்காரன் பிடிச்சிக்கிறது கைய, அந்த உடுப்பாற்ற எல்லாம் உடுப்பாட்டிக்கிறா, திறந்து எல்லாம் உடுப்பாட்டிக்கிறா, எல்லாம் செஞ்சுக்கிறா. நீங்க நாங்க போயிட்டு பாரக்கல்லா சொல்லி என்ன நடக்க போகுது, என்ன ஆக போகுது? அன்பு பெற்றோர்களே, உங்களோட குழந்தைகளின் மீது இரக்கம் இருக்கும் என்றால்
شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا. نورت دربي، شكرا. شكرا يا رب.